Pollachi அடுத்துள்ள வால்பாறை பகுதியில் தாயை பிரிந்த குட்டி யானையை வனத்துறையினர் மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு தாயுடன் சேர்த்து வைத்தனர். இந்நிலையில் யானையை தொடர்ந்து வனத்துறையினர் கண்காணித்து வந்ததில் தாய் யானையின் மடியில் உறங்கிய குட்டி யானை கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வால்பாறை அடுத்துள்ள மானாம்பள்ளி வனச்சரகத்திற்குட்பட்ட பன்னிமேடு பகுதியில் தாயை விட்டு பிரிந்த யானைக்குட்டி ஒன்று தவித்து வருவதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற மானாம்பள்ளி வனச்சரகர் தலைமையிலான வேட்டை தடுப்பு காவலர்கள் யானைக்குட்டியை பத்திரமாக மீட்டு வனத்துறையினரின் அரவணைப்பில் வைத்து உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்கப்பட்டு குட்டி யானை பாதுகாக்கப்பட்டது. இந்த குட்டி யானை பிறந்து சுமார் 4 மாதங்கள் இருக்கும் எனவும் யானை கூட்டங்களுடன் வரும்பொழுது தாயை விட்டு பிரிந்து வந்துள்ளதாகவும் தெரிவித்த வனத்துறையினர் அப்பகுதியில் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு குட்டி யானையின் தாய் கூட்டத்தை 5 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வனத்துறையினர் கண்டறிந்து தாய் யானை இருக்கும் இடத்திற்கு குட்டி யானையை வாகனத்தின் மூலம் கொண்டு செல்லப்பட்டு மேலும் குட்டியின் மீது மனித வாசம் தோன்றா வண்ணம் இருக்க ஆற்று நீரில் குளிக்க வைத்து சுமார் 5 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு குட்டியை தாய் யானை கூட்டத்துடன் வனத்துறையினர் குட்டியை சேர்த்தனர். 5 மணி நேரம் கழித்து தாயை சந்தித்த குட்டி யானை மிகுந்த மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து ஓடி தாயுடன் சேர்ந்தது. மேலும் இந்த குட்டி யானை ஒரு தனியார் தேயிலை எஸ்டேட் பகுதியில் தாய் யானையின் அரவணைப்பில் அதன் மடியில் படுத்து நீண்ட நேரம் நன்றாக உறங்கியதாகவும் யானைக்குட்டி நன்கு சுறுசுறுப்பாக ஆரோக்கியத்துடன் உள்ளதாகவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.